ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம கத்திரிக்காய் கூட்டு எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்குறோம். பாருங்கள், புளி போட்டு கத்திரிக்காய் கூட்டு நம்ம லெமன் சோறுக்கு, தயிர் சோறுக்கு, புளியோதரை இதுக்கெல்லாம் டேஸ்ட்டாக நல்லா புளிப்பாக காரமாக நம்ம எப்படி கத்திரிக்காய் கூட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணுதா? வாங்க, இதுக்கு என்னென்ன தேவைப்படுன்னு பாருங்கள். ஒரு 1/4 கிலோ பிஞ்சு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி நறுக்கி வச்சுருக்கேன் நீல வாக்கில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளைப்பூண்டு, கருவேப்பிலை, வெங்காயம், பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்புறம் எலுமிச்சம்பழம், சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம் அளவு புளியை ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த சைஸ் போட்டுக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வெள்ளைப்பூடு போடுங்க, நல்லாயிருக்கும். பூண்டு சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மீடியம் சைஸு 2 சின்ன தக்காளியை நறுக்கி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது தேவையான மசாலா வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், சாம்பார் மிளகாய்த்தூள். சாம்பார் தூள் வந்து கொஞ்சமாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? வீட்டில் என்ன சாம்பார் பொடி யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயை எடுத்து ஹீட் பண்ணிவிட்டு பாருங்கள், கடாய் ஹீட் ஆகிட்டு இருக்குது. ஹீட் பண்ணிவிட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கடாயில் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடாயில் வந்து நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க, சரிங்களா? கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வரட்டும், கருக விட்டுறாதீங்க, சரிங்களா? அதுக்கு பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கிட்ட வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த சமயமே லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்து நீங்கள் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த சமயம் நீங்கள் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க, சரிங்களா? நம்ம பொடுசாக நறுக்கி வச்சுருக்க தக்காளியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கட்டும். நீங்கள் இந்த சமயம் உப்பு சேர்த்துக்கலாம்னா சேர்த்துக்கலாம், இல்லை லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம்னு சேர்த்துக்கலாம், சரிங்களா? நான் கத்திரிக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் அதே மாதிரியே கத்திரிக்காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
பார்த்து நீங்கள் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணுங்கள். பாருங்கள், தக்காளி நல்லா வந்துருச்சு. இந்த சமயம் வந்து நம்ம நீள வாக்கில் வெட்டி வச்சுருந்த கத்திரிக்காயை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல பிஞ்சு காயை எடுத்துக்கோங்க. இதை விட வெள்ளைக்காய் நாட்டுக்காயில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு அந்த காய் கிடைக்காதனால நான் வந்து இந்த ப்ளூ கலர் கத்திரிக்காயில் வந்து நான் வந்து இப்போ வந்து உங்களுக்கு கூட்டு பண்ணி காட்டுறேன். புளிக்கூட்டு, கத்திரிக்காய் புளிக்கூட்டு பாருங்கள், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நீங்கள் கரைச்சி மாற்றி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் போட்டுருங்க. நம்ம எடுத்து வச்சுருந்தா மசாலாவையும் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஆட் பண்ணிவிட்டு நல்லா லைட்டாக அந்த புளி தண்ணியே போதும், நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி விடணும் தேவையே கிடையாது. அந்த புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணியை ஊற்றிட்டு அதை வச்சு நீங்கள் மூடி ஒரு நிமிஷம் நல்லா வேக விடுங்க, போதும். சீக்கிரமாகவே குயிக்காகவே வெந்துடும். அதனால் நீங்கள் வந்து மூடி வச்சு நல்லா வேக வைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்னு. லைட்டாக தண்ணியாக இருக்கா, நல்லா வற்றி வந்துடும். நீங்கள் கிரேவி பதம் வர மாதிரி நல்லா கூட்டாக வரத்துட்டியும் நீங்கள் அடுப்பில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். நீங்கள் இதை லெமன் சாதத்தோட தொட்டு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக சிம்பிளாக நீங்கள் குயிக்காக செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா புளிப்பாக காரமாக டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி. அதுக்கப்புறம் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நீங்கள் என்ன அளவுக்கு செய்வீங்களோ அவ்வளோ அளவுக்கு ஆனால் பெருங்காயம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியமாக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கத்திரிக்காய் போட்டு அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் இந்த சமயம் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் நம்ம செஞ்ச கிரேவி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்கும்போதே அப்படியே சாப்பிடணும் போல் தோணுது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? கத்திரிக்காய் புளிக்கூட்டு வந்து நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.